நல்லாண் பிள்ளை பெற்றாள் சுயம்பு ஆதி விநாயகர் ஆலய 50ஆம் ஆண்டு லட்சதீப பொன் விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் நல்லாண் பிள்ளை பெற்றாள் கிராமத்தில் உள்ள அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ ஆதி விநாயகர் ஸ்ரீ பட்டாபிராமர் ஆலயத்தின் 50ஆம் ஆண்டு லட்சதீப பொன்விழா வெகு விமர்சையாக சித்திரை 1ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு அன்று நடைபெற்றது. லட்சதீப பொன்விழா பால்குட ஊர்வலத்துடன் தொடங்கிய நிகழ்ச்சி ஆதி விநாயகர் பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து புதுக்குளக்கரையிலிருந்து சக்தி கரகம் எடுத்து வரும் நிகழ்வு நடைபெற்று மதியம் ஆதி விநாயகர் பெருமானுக்கு சந்தன காப்பு அலங்காரமும் மாபெரும் அன்னதானமும் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மாலை கன்னி குன்றத்திலிருந்து தீக்கலயம் எடுத்து வரும் நிகழ்வு நடைபெற்றது. மாலை 6 மணிக்கு பிரம்மாண்ட விநாயகர் வண்ண ஓவியத்துடன் மாபெரும் லட்சதீபம் ஏற்றும் நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. பக்த கோடிகள் பெருமக்கள் பக்தி பரவசத்துடன் திருவிழாவில் கலந்து கொண்டு லட்சதீபத்தை ஏற்றி தங்கள் நேர்த்திக் கடன்களை செலுத்துவார்கள். சுவாமி தரிசனம் செய்த அனைத்து பக்தர்களுக்கும் மாபெரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பக்தர்கள் அனைவருக்கும் இளம் குரல் சார்பில் லட்சதீப பொன் விழா சிறப்பு மலர் புத்தகம் வழங்கப்பட்டது. இரவு சுயம்பு ஸ்ரீ ஆதி விநாயகர் பெருமான் இந்திர விமானத்தின் செயற்கை யானை அணிவகுக்க வான வேடிக்கையுடன் மேளதாளம் முழங்க தப்பட்ட குழுவினரின் நடனத்துடன் சுவாமி வீதி உலா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த மாபெரும் லட்சதீப பொன்விழா நிகழ்ச்சியில் சுற்று வட்டார ஊர்களில் இருந்து 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.